வணக்கம், நான் அமீஷ். நான் இங்கே பிரிட்ஜ் பார்க் பிளே கிரவுண்டுக்கு வந்தேன். நான் அப்புறம் இங்கே இங்கே வந்து அம் இங்கே பார்த்தீங்கன்னா அம் இங்கே வந்து அந்த வாக்கிங் அங்கே இருக்குது. அப்புறம் இதை நான் வாக் பண்ணி கொண்டு போகிறேன். அப்புறம் இங்கே அம் கீழே அந்த வாக்கிங் அங்கே மேலும் கீழே போகிறது அங்கே இருக்குது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அங்காலே பார்த்தீங்கன்னா போல் இருக்குது, கீழே போகிறது. அப்புறம் அங்காலே அங்கே வாக் பண்ணி போகிறது. அப்புறம் அங்காலேயும் ஸ்லைட் இருக்குது. அப்புறம் நான் அங்கே எல்லாம் போய் கொண்டு வந்தேன். நான் ம் நன்றி, வணக்கம்.